தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆபரேஷன் சிந்தூர் குறித்து வெளிநாட்டு தூதர்களிடம் இந்தியா விளக்கம் அளித்திருக்கிறது. pakistan தாக்குதல் நடத்தியதால் தான் பதிலடியாக தாக்குதல் நடத்தியதாக வெளிநாட்டு தூதர்களிடம் இந்தியா விளக்கம் அளித்திருக்கிறது. அமெரிக்கா, ரஷ்யா, சீனா, இங்கிலாந்து உள்ளிட்ட பல்வேறு வெளிநாட்டு தூதர்களிடம் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் இந்த விளக்கத்தை அளித்திருந்தார். மிக குறிப்பாக ஆபரேஷன் சிந்தூர் குறித்து இந்த விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் டெல்லி செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, விவரங்கள்.
பல 13 நாடுகளுடைய தூதர்களுக்கு தற்பொழுது மத்திய வெளியுறவுத்துறையுடைய செயலர் விக்ரம் மிஸ்ரி ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பான விளக்கத்தை வழங்கியுள்ளார். மிக முக்கியமாக TRF அமைப்பிற்கு pakistan புகலிடம் அளித்து வருவது, பாகிஸ்தானுடைய எல்லை தாண்டிய தாக்குதல், இந்தியாவினுடைய எதிர் தாக்குதல் உள்ளிட்ட அம்சங்கள் இந்த ஆலோசனைகளின் பொழுது நடத்தப்பட்டதாக தற்பொழுது அதிகாரப்பூர்வ தகவலை இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகமானது உறுதிப்படுத்தியுள்ளது. மிக முக்கியமாக இந்த ஆலோசனைகளின் பொழுது தனித்தனியாக குறிப்பாக அமெரிக்கா, இங்கிலாந்து, துபாய், ஐக்கிய அரபு அமீரகம் உள்ளிட்ட பல்வேறு நாடுகள், மொத்தமாக 13 நாடுகள், குறிப்பாக ஐநாவினுடைய ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு கவுன்சிலில் உறுப்பினராக இருக்கக்கூடிய 13 நாடுகளுக்கு இந்த ஒரு விளக்கத்தை தற்பொழுது இந்தியாவானது வழங்கியிருக்கிறது. ஐநாவில் இந்த தாக்குதல்கள் தொடர்பான அந்த விவகாரம் தீர்மானங்கள் பேச்சுவார்த்தைக்கு எழும் பொழுது இந்தியாவிற்கு ஆதரவு அளிக்க வேண்டும் எனவும், இந்தியா தரப்பில் ஒரு நியாயமான பல்வேறு கோரிக்கைகள் என்பது உள்ளது என்ற ஒரு விளக்கத்தையும் பல்வேறு நாடுகளுடைய தூதர்களுக்கு மத்திய வெளியுறவுத்துறை விக்ரம் மிஸ்ரி தற்பொழுது முன்வைத்துள்ளார். மிக முக்கியமாக 4 அம்சங்கள், குறிப்பாக TRF அமைப்பிற்கு pakistan வழங்கும் பாதுகாப்பு, இந்தியாவினுடைய ஒரு துல்லிய தாக்குதல், தேவைப்பட்ட தாக்குதல் தொடர்பான விவரங்கள், அது மட்டுமல்லாமல் இந்த விவகாரத்தில் தீவிரவாதம் தொடர்பாக எடுக்கப்படும் நடவடிக்கைகள் தொடர்பான பல்வேறு அம்சங்களையும் அந்த ஆலோசனைகள் பொழுது பல்வேறு நாடுகளுடைய தூதர்களுடன் இந்திய வெளியுறவுத்துறை செயலர் விக்ரம் மிஸ்ரி ஆலோசித்துள்ளார். இது மட்டுமல்லாமல் 9 தீவிரவாத மையங்கள் என்பது தாக்கப்பட்டது எனவும் அது துல்லியமாக தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது என்ற விளக்கத்தையும் அவர் அளித்துள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சகமானது தெரிவித்துள்ளது. அதே சமயம் இங்கிலாந்தினுடைய தூதர் இன்று விக்ரம் மிஸ்ரியிடம் அவர்களிடம் பேசும் பொழுது மிக முக்கியமாக இந்தியா மசூதிகளில் இருக்கக்கூடிய சாமானியர்களை தாக்கியதா என்ற ஒரு கேள்வியை இங்கிலாந்து நாட்டு தூதர் எழுப்பியதாகவும் வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அதற்கு தகுந்த பதிலை குறிப்பாக மசூதிகள், மருத்துவமனைகள் என்று கூறிக்கொண்டு தீவிரவாதிகளுக்கான புகலிடத்தை pakistan நிறுவியுள்ளது என்ற ஒரு கருத்தையும் அதற்கான ஆதாரங்களையும் வெளியுறவுத்துறை அமைச்சகம் இந்த நாடுகளினுடைய தூதர்களுக்கு வழங்கி காட்டியுள்ளதாக தற்பொழுது அமைச்சர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மிக முக்கியமாக ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சிலுடைய உறுப்பினராக இருக்கக்கூடிய, நிரந்தர உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய நாடுகளுக்கான ஒரு விளக்கத்தை அவர்களுக்கு தரப்பிலிருந்து இந்தியாவினுடைய அந்த ஆதாரங்கள் மற்றும் வீடியோ ஆதாரங்களையும் இந்த சந்திப்பின் பொழுது மத்திய வெளியுறவுத்துறை செயலர் விக்ரம் மிஸ்ரி காட்டியதாக தற்பொழுது அமைச்சகமானது தெரிவித்துள்ளது.
சுசித்ரா, அதே நேரத்தில் இந்த வெளிநாட்டு தூதர்கள், மிக குறிப்பா 13 நாடுகளினுடைய தூதர்களிடம் வர்த்தகம், போக்குவரத்து உள்ளிட்ட இந்த விஷயங்கள் தொடர்பாகவும் ஆலோசிக்கப்பட்டிருக்கும் எதிர்பார்க்கலாமா?
மிக முக்கியமாக இந்த ஆலோசனையை பொறுத்த அளவில் இன்று காலை அதிகாலை நடைபெற்ற அந்த ஒரு ஆபரேஷன் சிந்தூர் தரப்பு தொடர்பான ஒரு விரிவான ஒரு விளக்கமாகத்தான் பார்க்க முடியும். ஏற்கனவே பல்வேறு நடவடிக்கைகள், பொருளாதார ரீதியிலான சாங்ஷன் நடவடிக்கைகள் என்பது ஏற்கனவே pakistan மீது இந்தியா எடுத்திருக்கும் நிலையில் மற்ற நாடுகள் அதை செய்ய வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்தை இந்தியா கோர வேண்டிய அவசியம் இல்லை என்ற ஒரு விளக்கத்தை சமீபத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூட தெரிவித்திருந்தார். மற்ற நாடுகளிடம் தீவிரவாதத்திற்கு எதிராக செயல்படுங்கள் என்று கூற முடியுமே தவிர அவர்களை கட்டாயப்படுத்த முடியாது என்ற ஒரு கருத்தையும் இந்தியா தெரிவித்திருந்த நிலையில் தற்பொழுது இந்த ஒரு விளக்கத்தை அவர்கள் வழங்கினார்கள். குறிப்பாக தீவிரவாதத்திற்கு எதிராக குறிப்பாக ஐநா சபை, நாட்டோ உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்களில் pakistan உக்கு ஆதரவாக செயல்படக்கூடாது, தீவிரவாதத்திற்கு புகலிடம் தரும் அந்த நாட்டிற்கு ஆதரவாக அந்த நாட்டிற்கு எதிராக செயல்பட வேண்டும் என்ற ஒரு அறிவுறுத்தல் மட்டுமே ஒரு கோரிக்கையாக இந்தியாவின் தரப்பிலிருந்து இந்த சந்திப்பின் பொழுது வைக்கப்பட்டுள்ளது என்ற ஒரு தகவலையும் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சருடைய அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். கூடுதலாக pakistan மீதான சாங்ஷன் நடவடிக்கைகள், குறிப்பாக ஐநாவின் வழியான சாங்ஷன் நடவடிக்கைகள் தொடர்பான ஒரு ஆலோசனை தற்பொழுது அதிகாரிகள் மட்டத்தில் நடைபெற்று வருகிறது. இந்தியாவினுடைய தீர்மானம் என்ற ஒன்று ஐக்கிய நாடுகள் சபையில் கொண்டு செல்லப்படும் பொழுது வேண்டுமானால் அந்த நடவடிக்கைகளை மற்ற நாடுகளிடம் கோரிக்கையாக முன்வைக்கலாம் என்ற ஒரு தகவலையும் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகமானது தெரிவித்துள்ளது.
சுசித்ரா, அதே நேரத்தில் சில நாடுகள் ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக வருத்தம் தெரிவித்ததையும் பேச்சுவார்த்தையின் மூலம் ஒரு சுமூக தீர்வு எட்டப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையையும் வைத்திருந்தார்கள். இந்த ஆலோசனையின் போது வெளிநாட்டு தூதுவர்கள் பகிர்ந்து கொண்ட விஷயங்கள் என்னவாக இருந்தது?
பல்வேறு விஷயங்களை இந்த அதாவது வெளியுறவுத்துறையினுடைய செயலர் விக்ரம் மிஸ்ரியினுடைய அந்த ஒரு பிரீஃப் சந்திப்பின் பொழுது அவர்கள் முன்வைத்ததை மிக முக்கியமாக பார்க்க முடியும். அதாவது இந்தியாவினுடைய தாக்குதல் என்பது எவ்வளவு நியாயமானது என்ற ஒரு கேள்வியை பல்வேறு நாடுகளுடைய தூதர்கள் எழுப்பியிருக்கிறார்கள். அதே போல இது தீவிரவாதத்திற்கு எதிரான ஒரு தாக்குதல் மட்டும்தானா அல்லது pakistan உடைய மக்களுக்கு எதிரான ஒரு தாக்குதலா என்ற கேள்வியும் சில நாடுகளுடைய தூதுவர்கள் கேட்டுள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சகமானது தெரிவித்துள்ளது. அது மட்டுமல்லாமல் அதாவது மருத்துவமனைகள் என்று பல்வேறு இடங்கள் பெயரிடப்பட்டுள்ளது. அதே போல அதாவது சிவிலியன்கள் மசூதிகள் என்று பல்வேறு இடங்கள் பெயரிடப்பட்டிருந்தும் அந்த காம்ப்ளெக்ஸ்களை ஏன் தாக்கியது என்ற ஒரு கேள்வியை இங்கிலாந்து, குறிப்பாக இங்கிலாந்தினுடைய தூதர் அதிகாரப்பூர்வமாக கேட்டுள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஆனால் அந்த இடங்கள் 9 இடங்களுமே ஒரு டெரர் அமைப்புகளுடைய புகலிடமாக, டெரர் முகாம்களாக இருந்துள்ளது. அதற்கான ஆதாரங்களை தாங்கள் காட்டி அதற்கான விளக்கத்தை அளித்துள்ளோம் என்ற ஒரு தகவலை தான் மத்திய வெளியுறவுத்துறையுடைய செயலர் விக்ரம் மிஸ்ரி தற்பொழுது தெரிவித்துள்ளார். அவர்கள் எழுப்பிய அனைத்து கேள்விகளுக்குமே இந்தியா தகுந்த பதிலை வழங்கியிருக்கிறது. இந்தியாவினுடைய இந்த தீவிரவாதத்திற்கு எதிரான போக்கு நடவடிக்கைகள் சர்வதேச அளவில் மற்ற நாடுகள் உதவி செய்வதற்கான ஒரு உத்தரவாதத்தை அளித்துள்ளதாகவும் தற்பொழுது வெளியுறவுத்துறையுடைய அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள்.
ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக 13 நாடுகளின் தூதுவர்களிடம் தற்போது வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி விளக்கம் அளித்திருக்கிறார். ஆபரேஷன் சிந்தூர் பாகிஸ்தானுடைய தாக்குதலுக்கு பதிலடியாக நடத்தப்பட்ட தாக்குதல் என்றும் தற்போது விக்ரம் மிஸ்ரி விளக்கம் அளித்திருக்கிறார். தற்போதைய தகவல்களுக்கு நன்றி சுசித்ரா.